மூடிய கதவுகள் திறக்கப்படும். ஸோ கவலைப்படாதீங்க. இனிமேல் உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் வந்தாச்சுன்னு நினச்சிக்கோங்க. உன் அறிவு தான் உன்னுடைய ஆயுதம். அதை மட்டும் மறந்துடாதீங்க. உங்கள் அறிவு தான் உங்களுக்கு ஆயுதம். நீங்கள் உங்கள் அறிவை நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நீங்கள் நல்லா பெரிய ஆளாக வருவீங்க. நிறையா குறை இல்லாமல் நன்னா இருப்பீங்க. இந்த முக்கியமான விஷயம் என்னென்னா, முயற்சி உன்னுடைய மந்திரம். உன்னுடைய முயற்சி உன்னுடைய மந்திரம். ஸோ அதிர்ஷ்டம் உன் பக்கம் வரப்போகிறது. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வரப்போகிறது. என்னென்ன கன்னிராசி பொறுத்தளவுக்கு வீட்டில் சிறு சிறிய கருத்து வேறுபாடுகள் வரலாம். அமைதியாக சமாளிக்கவும். வீட்டில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும், அமைதியாக சமாளிக்கணும். அதுக்குன்னு நான் உங்களை வந்து பீரோல் ஓரத்தில் போய் நின்றுக்க சொல்லலை. கொஞ்சம் சமாளிக்கிறதுக்கு இல்லைம்மா பார்த்துக்கலாம், இதை செய்யலாம், இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கலாம். நிறைய பிரச்சனைகள் தருவதற்கான வாய்ப்புகள் ஐப்பசி மாதத்தில் உண்டு. கவனமாக இருங்க. ஏன்னா விட்டு போயிட்டாங்க, இல்லை போகலை, இல்லை ஏதாவதுன்னா ஏதாவது ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையும், பெருசாக போகாது, ஆனால் இருக்கும். இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. மாதா பிதா குரு துணை கொண்டு தெய்வத்தின் அருளாலே உலகெங்கும் வாழக்கூடிய ஜோதிட யுகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது ஐப்பசி மாத பலன்கள். ஐப்பசி மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்கு என்றதை பார்க்க போகிறோம். பலன்கள் எல்லாம் பார்க்க போகிறோம். இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னு எடுத்துட்டாலே முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு மாதமாக அமைகிறது. தீபாவளி தொடர்ந்து கந்தசஷ்டி முதல் நாளிலிருந்து சூரசம்ஹாரம், கந்தசஷ்டி, திருக்கல்யாண வைபவம் வரையில் நடக்கும். இந்த கந்தசஷ்டி அப்படின்னு சொல்லும்போது இருபத்தி இரண்டாம் தேதி ஆரம்பிக்கிறது. இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பித்து இருபத்தி ஏழாம் தேதி வரையில் இந்த கந்தசஷ்டி வைபவமானது சிறப்பான முறையில் அமையும். அடுத்ததாக இந்த கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது இந்த ஐப்பசி மாசத்துல கடகத்துல குரு உச்சம் பெறார், சிம்மத்துல கேது சந்திரன், அதே போல கன்னியில சுக்கிரன், அதே போல புதன், செவ்வாய், சூரியன் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக துலாமில் இருக்கு. அடுத்ததாக சனியும் ராகுவும் கும்பத்தில் இருக்கு. ஸோ இதை வைத்து இந்த ஐப்பசி மாத பலன்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசி நேயர்களை, மூடிய கதவுகள் திறக்கப்படும். ஸோ கவலைப்படாதீங்க. இனிமேல் உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் வந்தாச்சுன்னு நினச்சிக்கோங்க. உன் அறிவு தான் உன்னுடைய ஆயுதம். அதை மட்டும் மறந்துடாதீங்க. உங்கள் அறிவு தான் உங்களுக்கு ஆயுதம். நீங்கள் உங்கள் அறிவை நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நீங்கள் நல்லா பெரிய ஆளாக வருவீங்க. நிறையா குறை இல்லாமல் நன்னா இருப்பீங்க. இந்த முக்கியமான விஷயம் என்னென்னா, முயற்சி உன்னுடைய மந்திரம், உன்னுடைய முயற்சி உன்னுடைய மந்திரம். ஸோ அதிர்ஷ்டம் உன் பக்கம் வரப்போகிறது, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வரப்போகிறது. என்னென்ன கன்னிராசி பொறுத்தளவுக்கு கற்பனை அளவில் வந்து பார்த்தீங்கன்னா அதை பண்ணணும், இதை பண்ணணும், அதை செய்யணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், ஏறணும் ஏறணும், எதோ நிறையா இருக்கும். ஆனால் எல்லாமே ஒரு கனவு மாதிரி தான் இருக்குது, எதுவுமே நிஜத்தில் நடக்க மாட்டேங்குது. ஏதாவது ஒன்று செய்யணும்னா போராடி ஜெயிச்சிடுறாங்க. ஆனால் எல்லாம் ஒரு கனவு கண்ட மாதிரி தான் இருக்கே தவிர, நான் நினைக்கிறேன் ஆனால் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஒரு மாதமெல்லாம் கஷ்டப்பட்டு ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சேர்த்துட்டு அவன் ஒரு நினப்பு வச்சுருப்பான். ஸோ நம்ம இதெல்லாம் செலவு பண்ணணும், இப்படிலாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினப்பு வச்சுருப்பான். அந்த நேரம் பார்த்து தான் தேவையில்லாத நிறையா வீண் செலவுகள் அதிகமாக வரும், மருத்துவ செலவுகள் அதிகமாக வரும். சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போகிறதே கஷ்டமாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் சில பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். உத்தர நட்சத்திரம் கன்னிராசி வேலையில் பிரச்சனைகள் இருக்குது. அஸ்த நட்சத்திரம் கஷ்ட கன்னிராசி, அவன் நட்சத்திரமே அவனுக்கு சொல்ல வர அஸ்த ஹஸ்த நட்சத்திரம் கன்னிராசின்னா கஷ்ட நட்சத்திரம் கன்னிராசி. ஏன்டா கஷ்ட நட்சத்திரங்கிற, அவன் கஷ்ட நட்சத்திரம் இல்லடா, அது அஸ்த நட்சத்திரம்டா நம்ம சொல்லணும். ஏன்னா அவன் வாயில நுழைய மாட்டேங்குது. ஹஸ்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்ல தெரிய மாட்டேங்குது. சில பேர் அஸ்தம்னாவது சொல்லிடுவாங்க, சில பேர் ஹஸ்தம்னு கரெக்டாக சொல்லுவாங்க. சில பேருக்கு அவன் வாயில சாமி கஷ்ட நட்சத்திரம் கன்னிராசி, டேய் உன் நீ கஷ்ட நட்சத்திரம் இல்லடா, நீ அஸ்த நட்சத்திரம், உனக்கு நல்ல உன் ராசி கன்னிராசி, நீ நல்லா இருப்ப, நீ கவலைப்படாத அப்படின்னு நம்ம அவனை தேத்த வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அப்படியே ஆள் அப்படியே டல்லாயிடுறாங்க சமயத்தில். இவங்களை பூஸ்டப் பண்ணுறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுது. ஏன்னா கன்னிராசி பொறுத்தளவுக்கு சுறுசுறுப்பாக இருந்தால் ஓவர் சுறுசுறுப்பாக இருக்காங்க, ஒன்றுமே இல்லைன்னா டல் ஆகிடுறாங்க, ரொம்ப டல் ஆகிடுறாங்க. திரும்ப இவங்க ஒரு இவங்களுக்கு சில விஷயங்கள்லாம் சொல்லி பூஸ்டப் பண்ணி சொல்கிறோம் இல்லையா, குழந்தைகள்லாம் நல்லா படிக்கிறதுக்கு பூஸ்டப் பண்ணுங்க, நிறைய விஷயம். அந்த மாதிரி இந்த கன்னியாராசிக்கு நம்ம சாவி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், சொல்லிகிட்டே இருக்கணும், இதை பண்ணிடா, அதை பண்ணணும், நன்னா அவரோட ஏதாவது அவங்களுக்கு நிறைய நிறைய நல்ல வார்த்தைகள் சொல்ல சொல்ல தான் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு புத்துணர்வு கிடைக்கும். ஸோ அது வந்து அவங்கக்கிட்டேயே உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதம் வெற்றியும் விழிப்புணர்வும் கலந்த மாதம். மனதில் இருந்த குழப்பங்கள் அகலும், நீண்ட நாள் முயற்சிகள் பலிக்க தொடங்கும். ஆனால் பொறுமையுடன் செயல்பட்டால்தான் பலன்கள் நீடிக்கும். ஸோ பொறுமையா இருங்க. குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி பெருகும். தம்பதிகளுக்கிடையிலே புரிதல் திரும்பும். சிலருக்கு குழந்தை பேறு அல்லது கல்வி தொடர்பான நல்ல செய்திகள் வரும். பெற்றோர்களின் ஆதரவு, பெற்றோர்களுடைய ஒரு சந்தோஷங்கள் எல்லாமே உண்டு. வீட்டில் சிறு சிறிய கருத்து வேறுபாடுகள் வரலாம், அமைதியாக சமாளிக்கவும். வீட்டில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும், அமைதியாக சமாளிக்கணும். அதுக்குன்னு அவங்கள வந்து பீரோல் ஓரத்தில் போய் நின்றுக்க சொல்லலை, கொஞ்சம் சமாளிக்கிறதுக்கு இல்லைம்மா பார்த்துக்கலாம், இதை செய்யலாம், இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கலாம். வேலை தொழில் அப்படின்னு எடுத்துட்டோன்னு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். நீங்கள் செய்கிற வேலைக்கு உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம், நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல உயர்வு கிடைக்கும். புதிய வேலை தேடுவோருக்கு நிறைய சிறந்த வேலை கிடைக்கும். சக ஊழியர்களுக்கெல்லாம் உங்களுக்கு ஒத்துழைப்பு தரக்கூடியதாக இருக்கும். சிலர் உன் திறமையை பார்த்து பொறாமை கொள்வார்கள். உன் ரகசியத்தை வெளியே சொல்ல வேண்டாம். நான் இதை செய்கிறேன், இதை சம்பாதிக்கிறேன், நாளைக்கு எனக்கு இந்த ப்ரோக்ராம் இருக்குது, நாளைக்கு நான் அங்கே போகிறேன், நாளான்னைக்கு நான் இங்கே போகிறேன், தயவு செய்து யார்கிட்டையும் எதுவும் சொல்ல, நீங்கள் உண்டு, நீங்கள் உங்கள் வேலை உண்டு, நீங்கள் போகிறீங்களா, நீங்கள் உங்கள் வேலையை விட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்த்து நீங்கள் இருந்து. ஏற்கனவே கன்னிராசி பொறுத்தளவுக்கு எவ்வளோ கஷ்டங்களை சமாளிக்கிற சித்திர நட்சத்திரம் கன்னிராசி கேட்கணுமா? வருமானமே சில நேரத்தில் வருது, சில பேருக்கு வேலை போய் பிரச்சனை, எவ்வளோ கடன் பிரச்சனையில் இருக்கீங்க. மனசாட்சி தொட்டு நினச்சி பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பிரச்சனைகள், என்னென்ன தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் எவ்வளோ வருது.
யார் யாரெல்லாம் பிரச்சனை வருது, இதுலேயே எல்லா விஷயமும் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நம்ம மனசாட்சியே நமக்கு பதில் சொல்லும். அந்த அளவுக்கு கன்னி கன்னியாராசிக்காரர்களுக்கு அவ்வளோ சில பிரச்சனைகள் இருக்குது வருது. ஆனால் சில பேருக்கு அந்தந்த விஷயங்களுக்கு அப்படியே இது இருக்கும். புதிய ஷேர் மார்க்கெட்டெல்லாம் கவனமாக இருங்க. வியாபாரம் வளர்ச்சியின் பாதையில் செல்லும். பண ஓட்டம் சீராக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் நன்மை தரும். அதே போல் சில விஷயத்துலலாம் சைன் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து சைன் பண்ணுங்க. காதல் உறவுகளில் நம்பிக்கை இருக்கும். நிதானம் தேவை. உண்மையான அன்பு உறுதி அடையும். தம்பதிகளுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். காதல் திருமணத்திற்கு குடும்பத்தில் சம்மதிக்கும் நல்ல யோகம் உண்டு. பழைய காதல் நினைவுகள் மன அழுத்தம் தரலாம். கடந்ததை மறந்து முன்னேறுங்கள். சில பேருக்கு இந்த கன்னிராசிக்காரர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சில பேருக்கு லவ் ஃபெயிலியர் ஆகிடும். லவ் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லும்போது அந்த பழைய காதல் நினைவுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கோ அவளுக்கோ மன அழுத்தம் தரலாம். சே, நம்ம அங்கெல்லாம் போனோம், இங்கெல்லாம் போனோம், அதெல்லாம் செலவு பண்ணணும், இப்படியெல்லாம் செலவு பண்ணணும், கடைசியில் ஒரே வாரத்தில் இவன் போயிட்டானே, ஒரே வாரத்தில் இவன் போயிட்டானே அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வரத்துக்கான இது இருக்கா. கட இதுவும் கடந்து போகும்னு அப்படின்னு சில விஷயங்கள் கொஞ்சம் மறந்து போ பரச்சல. அரசு துறையில் இருப்பவர்களுக்கு சிறிய முயற்சியாக மேலதிகாரிகள் பாராட்டுக்கள் வரும். அரசு தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு சாதகமான காலம். அதே போல் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். மாணவ மாணவிகளுக்கு நிறைய நல்ல விஷயங்களாலும் பெண்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்கும். கடன் சொத்துக்கள், கடன் வாங்கி சொத்து வாங்காதீங்க. இருக்கிற கடன் அடைக்கிறதுக்கு பாருங்க. சரி, இருக்கிற சில பிரச்சனைகளை எப்படி கொண்டு போகணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு நிறையா பண்ணுங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களாம் கவனமாக இருங்க. அதே போல் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் கவனமாக, உங்களுக்கு நிறைய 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 நல்ல லாபங்கள், நிறைய நல்ல சிந்தனைகள், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வரும். கவலைப்படாதீங்க. உடல்நலம் மெல்ல மெல்ல மேம்படும். செரிமான கோளாறு சரியாக வரும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு தலைவலி அதிகமாக இருக்கும். மண்டை பிடின்னு சொல்கிறாங்களே, இந்த மண்டை வலிக்கிறது அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உடல்நிலை பாதிப்பு, நரம்பு சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் இருக்கும். கூடியமான வரைக்கும் இந்த ஐப்பசி மாதத்தில் லெமன் ஜூஸ் நிறைய சாப்பிட்றதுக்கு பழகிக்கும். பழகுனீங்கன்னா நல்லது. குலதெய்வ ஆலயத்தில் போயிட்டு நீங்கள் நெய் தீபம் ஏற்றுறது, அர்ச்சனை பண்ணுறதுலாம் நல்லது. வியாழக்கிழமை, சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமையெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமையாக இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. எப்போதுமே கிரீன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சாதகமாக வச்சுக்கோங்க எப்போதுமே உங்களுக்கு இது. அதே போல் உங்களுடைய அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது ஏழாம் ஏழாம் எண் வந்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமாக இருக்கும். அதே போல் சில விஷயத்துலலாம் நீங்கள் ரொம்ப கவனமாகவும் சிந்தனை சிதறாமல் சில விஷயங்களை பார்த்து பார்த்து செய்யுங்க. ஐப்பசி மாதத்தை பொறுத்தளவுக்கு எந்த அளவுக்கு இந்த கந்த சஷ்டியெல்லாம் வருது இல்லையா, இதெல்லாம் கொஞ்சம் விரதம் இருங்க. சில விஷயங்களை கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. எல்லாத்துலேயும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு நடந்துக்கோங்க கன்னிராசி பொறுத்தளவுக்கு. இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கன்னிராசிக்கு உங்களுடைய எக்ஸ் மனைவியோ எக்ஸ் காதலியோ நிறைய பிரச்சனைகள் தருவதற்கான வாய்ப்புகள் ஐப்பசி மாதத்தில் உண்டு. கவனமாக இருங்க. ஏன்னா விட்டு போயிட்டாங்க, இல்லை போகலை, இல்லை ஏதாவதுன்னா ஏதாவது ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையும், பெருசாக போகாது, ஆனால் இருக்கும். இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. பண விஷயத்தில் கவனமாக இருங்க. பண விஷயத்தை, கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருங்க. சுபம். வாழ்க வளமுடன்.